நல்ல உச்சந்தலை வழியா மூச்சு ஆழமா இழுத்து விடுங்க. உங்களுடைய சிரசு சக்கரத்தில் சித்தர்களுக்கான சித்தர் ஈசன் உங்கள் துரிய சக்கரத்தில் வீற்றிருப்பதாக பாவனை செய்யுங்கள். இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல்கள் அனைத்தும் நம்ம நம்முள் பரிபூர்ணமாக நிரம்பி வழிவதை உணருங்கள். நம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியம், நமது வாழ்விற்கு தேவையான செல்வ வளங்கள், நம் இதயத்திற்கு தேவையான அன்பு உறவுகள், இவை அனைத்தையும் ஈசன் நமக்கு அபரிமிதமாக கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் இறைவன் நம்மோடு இருப்பதால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், பாதுகாப்பாக இருக்கிறோம். அந்த அன்பு இறைவனின் கருணைக்கு நன்றி, நன்றி, நன்றி. இறைவனை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கைகள் ரெண்டையும் தேய்ச்சிக்கோங்க. மெதுவா உள்ளங்கையை பாரு. இப்போ கேசரி முத்திரையை ரிலீஸ் பண்ணணும், அஸ்வினி முத்திரையை ரிலீஸ் பண்ணணும். நீங்கள் இப்போ பண்ணது பேர் தான் வந்து இறை உணர் தியானம். இந்த தியானத்தை தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு நாலு டு அஞ்சு மணிக்கு உள்ள அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது உங்களுடைய உயிருடைய ஆற்றலானது அதிகப்படும். உயிருடைய ஆற்றல் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு சூட்சமமான திறன்கள் எல்லாம் கிடைக்கும். இப்போ ஒரு ஆளை பார்த்த உடனே நமக்கு தெரியும் இவர் என்ன கேரக்டர், இவருக்கு என்ன வேணும், இவர்கிட்ட என்ன சொன்னால் நம்மகிட்ட நம்ம சொல்றதை கேட்பார். அந்த மாதிரி ஐம்பொறிகளுக்கும் அப்பாற்பட்ட சூட்சம திறன் பூரா இந்த இறை உணர் தியானத்துல கிடைக்கும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஐந்து சக்கரங்கள் அது வந்து உடலை கட்டுப்படுத்தக்கூடியது.
ஆறாவது சக்கரம் ஆக்னா சக்கரம், மனதை கட்டுப்படுத்தக்கூடியது. இப்ப நாம பண்ண இறைநிலை தியானம் துரிய சக்கரம், நமது உயிரை கட்டுப்படுத்தக்கூடியது. அப்ப உயிர் உங்களுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்ததுன்னா உங்களுடைய மனம் கட்டுப்படும், சரீரமும் கட்டுப்படும். அதனால இந்த இறை உணர் தியானத்தை தினமும் காலையில நாலு டு அஞ்சுக்குள்ள பண்ணும். இதை நீங்க தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ணி வாங்க. உங்க உடம்புல எந்த நோய் இருந்தாலும் சரியாகும். உங்க மனசுல எவ்வளவு வலி வேதனை எது இருந்தாலும் சரியாகும். அதே மாதிரி உங்களுக்கான கடன் பிரச்சனை, வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு வசதிகள் எல்லாம் உங்களுக்கு உருவாகும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த உலகத்துல பணம் சம்பாத்தியம் பண்றது ரொம்ப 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 ஈஸி. அடுத்தவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது உனக்கு தெரியணும். அடுத்தவனுக்கு என்ன தேவை, அந்த தேவையை எப்படி பூர்த்தி பண்றது அப்படிங்கிற சூட்சமம் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிடுதுன்னா நீங்க கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பண்ண. அந்த அறிவை கொடுக்கக்கூடியதுதான் இந்த இறை உணர் தியானம். இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி இந்த இறை உணர் தியானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு பயம், பதட்டம், டென்ஷன் எதுவுமே வராது. நீங்க ஒரு நொடி என் உடல் ஆரோக்கியமா இருக்குன்னு நீங்க நினைச்சா போதும், உடம்பு அந்த கணத்திலே ஆரோக்கியமா மாறும். ஏன்னா உடல் என்பது மனதை சார்ந்தது. இப்ப நீங்க நைட்டு நடந்து போய்கிட்டு இருக்கீங்க, படிர்னு காலில் ஏதோ குத்துற மாதிரி ஒரு உணர்வு, முள்ளு குத்திருச்சு நைட்ல. டார்ச் லைட்டை அடிச்சு பார்க்குறீங்க, அந்த இடத்துல முள்ளு, நீங்க காலை உதறின வேகத்துல தூர போயிருச்சு. அந்த இடத்துல ஒரு பாம்பு நடந்து போய்கிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன தோணும்? என்ன தோணும்? பாம்பு தான் கடிச்சிடுதுன்னு தோணும். நீ எப்போ பாம்பு கடிச்சிடுதுன்னு நினைச்சியோ அந்த கணத்திலே பாம்புடைய விஷம் உன் உடம்புல ஏற ஆரம்பிச்சிடும். ப்ரெஷர் கூடிரும், மயக்கம் வந்துடும், ஹார்ட் பீட் அதிகரிக்கும், ஹார்ட் பீட் அப்படியே நின்றும். உண்மையான பாம்பு கடிச்சாலும் அதுதான் நடக்கும். வெறும் முள்ளு குத்தி பாம்பு கடிச்சிடுதுன்னு நீ நினைச்சாலும் இந்த மனமானது அந்த முள்ளை பாம்பின் விஷமாக மாற்றும்.
அதே மாதிரி பாம்பு கொத்திடுது, டார்ச் அடிச்சு பார்க்க ஒண்ணுமே இல்லை, ஒரே ஒரு முள்ளு மட்டும் கிடக்கு. அப்போ உனக்கு என்ன தோணும்?
முள்ளு மட்டும்தான்.
முள்ளு தான் பார்வைக்கு படும் பொழுது ஏதோ முள்ளு குத்திடுச்சு போல. அதை நீ வலுவாக நினைத்தால் பாம்பின் விஷம் கூட உன் உடம்புல வேலை செய்யாது. ஏன்னா இந்த உலகத்துல பாம்பின் கருநாகத்தோட விஷம் கூட வேலை செய்யாத ஜீவராசிகள் உண்டு. கீரி பிள்ளை அது கருநாகம் கொத்துனா கூட ஒரு பத்து நிமிஷம் அது அப்படியே சிலை மாதிரி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிற்கும். அதுக்கப்புறம் அப்படி உதறி அது எந்திரிச்சிடும். காரணம், கீரி பிள்ளைக்கு கருநாகம்தான் உணவு. அதோடைய வாழ்வியல் பரிணாமத்துல பாம்போட விஷம் நமக்கு ஒன்றும் செய்யாதுன்னு அதுக்கு ஒரு பரிணாம கட்டமைப்பு. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு கால் கிலோ அரிசி கூட நம்ம சோறாக்கி சாப்பிட்றலாம், நமக்கு ஒன்றும் செய்யாது. ஏன்னா நம்ம பழகிட்டோம். பசுமாட்டுக்கு கால் கிலோ அரிசியை சோறா பொங்கி போடுங்க, என்ன ஆகும்? வயிறு ஊதிரும். அப்போ இங்க விஷம் கூட வேலை செய்யணும்னா மனசு ஒத்துழைச்சா தான் வேலை செய்யும். அதான் சித்தர்கள் சொல்றாங்க, உன் உயிரில் கட்டுமானத்தில் நீ இருந்து ஒரு நொடி என் உடம்பு ஆரோக்கியமா இருக்குன்னு நீ நினைச்சா போதும், எந்த நோயா இருந்தாலும் கன பொழுதுல போயிடும், உடல் உடனே ஆரோக்கியமா. அதுக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு அப்படின்னா, சைக்காட்ரிக்கில் ஒரு ஒரு நோய் உண்டு, மல்டிபிள் பர்சனாலிட்டி அப்படின்னு ஒரு நோய் உண்டு. அது எப்படின்னா, அவங்க வந்து ரொம்ப அவங்க மனசு வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும், யாரை பார்த்தாலும் அவங்களாவே மாறுவாங்க. இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்குள்ளேயே கரைஞ்சி உங்கள் கேரக்டராகவே மாறிடுவாங்க. அவங்களுடைய சுயம் அங்கே வேலை செய்யாது. அவங்களுக்குள்ள பல கேரக்டர் இருக்கும். இதான் மல்டிபிள் பர்சனாலிட்டிம்பாங்க. அவங்க எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு சர்க்கரை நோயாளியை பார்க்குறாங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க கேரக்டராகவே மாறிடுவாங்க. அப்போ அவங்க உடம்ப செக் பண்ணால் இவங்களுக்கும் சர்க்கரை நோய் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஆளோட பழகுறாங்க, அவங்களுக்குள்ள சர்க்கரை வியாதி இருந்தாலும் அந்த டிஸார்டர் உள்ளவங்களுக்கு அந்த நேரத்தில் செக் பண்ணால் சர்க்கரை லெவல் நார்மலாக இருக்கும்.
அந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி உள்ள நோயாளிகளுக்கு உடல் இப்படி மாறும். காரணம், அவங்க மனம் அவங்க சரீரத்தை அப்படி மாத்துது. அப்படி புரிஞ்சுக்கிட வேண்டிய விஷயம், உன் மனம் ஒத்துழைக்காமல் ஒரு துரும்பு கூட உன் சரீரத்தை தொடவே முடியாது. அதான் சித்தர்களே சொல்லுவாங்க, கிரகங்கள் வேலை செய்யணும்னா கூட மனம் ஒத்துழைச்சா தான் வேலை செய்யும். இந்த உலகத்துல கிரகங்கள் கூட வேலை செய்யாத ஜீவராசிகள் ரெண்டு உண்டு. ஒண்ணு, தன் மனதை கட்டுப்படுத்த முடியாத பைத்தியங்கள். பைத்தியம் பிடிச்சவங்களுக்கு கிரகங்கள் வேலை செய்யாது. அவன் தன் மனமே கட்டுப்பாடு இல்லாமலா இருப்பான். அவனுக்கு சுக்கிர தசை நடந்தான்னா குரு தசை நடந்தான்னா வேலை செய்யாது. அதே மாதிரி தன் மனதை கட்டுப்படுத்திய ஞானிகள் அவங்களுக்கும் கிரகங்கள் வேலை செய்யாது. அவங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலும் தன் அறிவால் அதை சுக்கிர தசாவாக மாற்ற முடியும், குரு தசாவாக மாற்ற முடியும். அதான் சித்தர்கள் சொல்றாங்க, தன்னிலை உணர்ந்த மெஞ்ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சினை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் ஏறிய ஞான ஒழுக்கத்தாலே. சித்தர்கள் சொல்றாங்க, உன் மனசை நீ கட்டுப்படுத்திட்டையா முற்பிறவி கர்ம வினையவும் அழிச்சிடலாம், அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையவும் உன் விருப்பத்துக்கு தக்கன அமைச்சுக்கிடலாம். பின்னை வினையை பிடித்து பிசைவர், முன்னை வினையின் முடிச்சினை அவிழ்ப்பர். அதனால உன் மனம்தான் பிரதானம். அதை வலுவா வச்சுக்கோ. வச்சுக்கிட்டா மட்டும்தான் நீ ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், செல்வ செழிப்பாகவும் இருக்கலாம். அப்படி இல்லை நீ கத்தி கதறினாலும் இந்த உலகத்துல யாரும் கண்டுக்கணும். சரியா? ஏமனா இங்க இறைவன் அப்படிங்கிறவன் விளையாட்டை ரசிக்கக்கூடிய ஒரு ரசிகன். நம்மெல்லாம் விளையாடக்கூடிய கேரக்டர். நம்மளால விளையாட முடியல அப்படின்னா கேமை விட்டு தூர போயிடணும். விளையாடுறவன் விளையாடுவான். அப்ப கேமை விட்டு தூர போனா அர்த்தம் என்ன சொல்லுங்க சத்தமா? அதை இன்னும் நல்லா வக்கரமா சொல்லுங்க. அவ்வளவுதான் வாழ்க்கையோட சூட்சமமே, அவ்வளவுதான். முடிஞ்சா விளையாடு, முடியலைன்னா முயற்சி பண்ணு, அதுக்கு தக்கன மனசை மாத்து. அதுவும் முடியலைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனால் நல்ல முயற்சி பண்ணுங்க, வாழ்க்கையை திருப்தியா வாழுங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி ஐயா.
நல்லது நல்லது.
நன்றியுடன் மகிழ்ச்சி.
சரி, வாழ்த்துக்கள். சாப்பிடுங்க. அடுத்து ஒருத்தருக்கா சிகிச்சை. ஏன்னா இங்க இந்த சந்திப்புடைய நோக்கம் உங்க சரீரத்தை ஆரோக்கியப்படுத்துறது கிடையாது, உங்க மனசை வலுப்படுத்துறது தான். உங்க மனசு ஒழுங்காயிட்டா உங்க சரீரத்தை நீங்களே வலுப்படுத்திக்கலாம். அதுக்கு தான் இந்த கிளாஸ். சரி, வாழ்த்துக்கள், நன்றி.